இவர் ஒரு முக்கியமான ஒரு நபர். குறிப்பாக பாலஸ்தீன இஸ்ரேல் விவகாரம் மட்டுமல்லாமல் இஸ்ரேலுடைய ஓய்வு பெற்ற ஜெனரலாக இருக்கிறார். ஓய்வு பெற்ற இஸ்ரேலிய மேஜர் ஜெனரல் இட்ஷாக் பிரிக் என்பவர் தான் இவர். இன்றைக்கு அவர் இஸ்ரேலுடைய மாரிவ் செய்தித்தாளிலே வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு கட்டுரையை அல் ஜசீரா உள்ளிட்ட ஊடகங்கள் எடுத்து காட்டுகின்றன. அதில் அவர் என்ன சொல்றாருன்னு கேட்டா, ஹிஸ்புல்லாவுக்கு எதிரான பெரிய அளவிலான தாக்குதல் இஸ்ரேலுக்கு பயங்கரமான அழிவை கொண்டு வந்து தரும் என்று எச்சரிக்கை விடுத்திருக்கிறார். நீங்க நினைக்கிற மாதிரி ஹிஸ்புல்லாக்கள் இல்லை, அவர்களுடனான பாரிய தாக்குதல்களை நீங்கள் முன்னெடுக்க ஆரம்பித்தால் இஸ்ரேல் பாரிய அழிவுகளை சந்திக்கும் என்று அவர் சொல்வது மட்டுமல்லாமல் மிக தெளிவாக சில செய்திகளை சொல்றாரு. ஹிஸ்புல்லாவை தாக்குவதற்கு வடக்கு இஸ்ரேலில் இருக்கக்கூடிய மேயர்கள் மற்ற மற்ற தலைவர்கள் எல்லாம் உங்களுக்கு ஆர்வம் ஊட்டுவாங்க, ஹிஸ்புல்லாக்கு அடிங்க தாக்குங்கன்னு சொல்லுவாங்க. அதை நம்பிக்கிட்டு நீங்க போய் தாக்குதல் நடத்தினீர்கள் என்று சொன்னால் அது மோசமான பல விளைவுகளை உண்டாக்கும் என்கிற உண்மையை அவர்கள் அறியாமல் இருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் முழு சக்தியோடு நீங்கள் ஹிஸ்புல்லாவுக்கு எதிராக ஒரு இராணுவ தாக்குதலை நடத்த ஆரம்பித்தால் இஸ்ரேல் முழுவதுக்கும் பயங்கரமான அழிவு ஏற்படும். அதுக்கு அவர் சொல்றதுக்கான ஒரு காரணமும் இருக்கிறது. கடந்த 4 நாட்களாக நம்ம பார்க்கிறோம், வடக்கு இஸ்ரேல், நார்த் இஸ்ரேல் பற்றி எரிந்து கொண்டிருக்கக்கூடிய காட்சிகளை நீங்கள் தொடர்ந்து ஊடகங்களில் பார்க்க முடியும். நார்த் இஸ்ரேலுடைய காட்சிகளை தான் நீங்க பார்க்குறீங்க. அவர்களுடைய எடியோ அஹ்ரனோத் வெளியிட்டிருக்கக்கூடிய புகைப்படத்தையே நீங்க பார்க்க முடியும். நார்த் இஸ்ரேலை எரித்துக் கொண்டிருக்கிறது ஹிஸ்புல்லாக்கள். அதையொட்டித்தான் அவர் என்ன சொல்றாருன்னு கேட்டா, பாதுகாப்பு அமைச்சர் யோ கேலண்ட், அதே நேரத்தில் ராணுவ தலைமை அதிகாரியாக இருக்கக்கூடிய ஹேர்சி ஹலேவி ஆகியவங்க என்ன சொல்லுவாங்கன்னு சொன்னா, ராணுவத்தினுடைய பலவீனம் இயலாமையை ஒப்புக்கொள்ள தயாராக இல்லை. அவரே தெளிவா சொல்றாரு, இஸ்ரேலிய ராணுவம் பலவீனப்பட்டு போயிருக்குது, ராணுவத்துக்கு இயலாது, ஹிஸ்புல்லாக்களை தாக்கு பிடிக்க முடியாது. அதை ஒப்புக்கொள்ள முடியாம தாக்குதல் தாக்குதல் என்று யுத்தத்தை தொடர்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஹிஸ்புல்லாவை தாக்க ஆரம்பித்து விட்டீர்கள் என்று சொன்னால் ராணுவத்தை நீங்கள் மீண்டும் கட்டி எழுப்புவதற்கு குறைந்தது 2 ஆண்டுகள் எடுக்கும். ஹிஸ்புல்லா அடிக்க ஆரம்பிச்சான்னு சொன்னா யுத்தம் முடிவுக்கு என்னைக்கு வருகுதோ அதுல இருந்து குறைஞ்சது 2 வருஷமாவது பிடிக்கும் நீங்க மீண்டும் இஸ்ரேலுடைய ராணுவத்தை ராணுவமாக சமைச்செடுக்கிறதுக்கு, செஞ்செடுக்கிறதுக்கு. அந்த அளவுக்கு உங்களுக்கு அடிவில காத்து கொண்டிருக்கிறது. மிக தெளிவாக மேஜர் ஜெனரல் முன்னாள் தளபதிகளில் ஒருவர் தெளிவா சொல்றாப்ல, ஏன்னா நிலைமை அப்படி இருக்குது, வச்சு விளாசுவாங்க, வச்சு செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க, சம்பவம் அவ்வளவு நடந்துகிட்டு இருக்குது. அதில் காட்சிகளை தான் நம்ம பின்னாடி பார்க்கிறோம். அந்த அளவுக்கு அவர் இன்றைக்கு எச்சரிக்கை விடுத்திருப்பது மட்டுமல்லாமல் prime minister Benjamin Netanyahu, Gallant, அதே நேரத்தில் ஹலேவி ஆகியவங்க இவர்கள் 3 பேரும் இழப்பதற்கு எதுவுமே கிடையாது. என்று கேட்டா கண்டிப்பாக தேர்தல் நடத்தப்பட்டா இந்த 3 பேரும் வீட்டுக்கு போகணும், பிளஸ் ஜெயிலுக்கு போகணும். அதே நேரத்தில் தலைவிதியை இவர்கள் சூறையாட நினைக்கிறார்கள் அப்படிங்கிறாரு. இவங்க இழக்கிறதுக்கு ஒண்ணுமே இல்லை, அடுத்து இவங்க ஜெயிலுக்கு தான் போறாங்க.
ஜெயிலுக்கு போகாம இருக்கிறதுக்காக இந்த நாட்டை நாசமாக பார்க்கறாங்கடா, புரிஞ்சுக்கிறங்கடா, ஹிஸ்புல்லாவோட மோத போவாதியடா, போனா ரெண்டுல ஒன்று பாப்பாங்கடா, பத்தி எறிகிறது பத்தாதா என்று சொல்லி இன்றைக்கு இஸ்ரேலுடைய முன்னாள் ராணுவ மேஜர் ஜெனரல், இஸ்ரேலிய ஓய்வு பெற்ற மேஜர் ஜெனரல் இட்சாக் பிரிக் மாரிவ் இஸ்ரேலிய செய்தித்தாளுக்கு வழங்கியிருக்கக்கூடிய கட்டுரையில் மிக தெளிவாக எச்சரிக்கை விடுத்திருக்கிறார்.